விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஜூன் மாத ராசி பலன்கள் பார்க்கும்பொழுது உங்க ராசியாதிபதி செவ்வாய் மாத ஆரம்பத்திலே கடகத்திலிருந்து ஒரு வார காலத்திற்கு பிறகு சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அந்த வகையில பார்க்கும் பொழுது செவ்வாய் நீசப்பட்டு இருந்த அந்த காலம் போய் கேதுவனை இணையும் காலமாக அமைய போகுது. அப்போ உங்க ராசிக்கு பார்த்திருக்கிறானால் அந்த செவ்வாயால் ஒரு வார காலத்திற்கு பிறகு திடீரென்ற ஒரு யோகம் கிட்டக்கூடிய விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய் கேது இணைவு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயமா தான் அமையும். உங்களுக்கு எதிர்பாராத தன உறவு, எதிர்பாராத உதவிகள், எதிர்பாராத சந்திப்புகள் எல்லாமே நிகழும். சகோதர உறவு மூலியமா நல்ல விஷயம் நடக்கும். அவங்க வந்து தானே வந்து விரும்பி வந்து உதவி பண்ணுவாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம். அது இல்லாமல் உங்களுக்கு ஆன்மீக தொடர்பு ஏற்படும். நிறைய கோயில்களெல்லாம் போயிட்டு வருவீங்க. ஆன்மீக பெரியவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், மகான்கள் தரிசனம் கிடைக்கும், ஜீவ சமாதி தரிசனம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். முருகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி அம்மன் வழிபாடும் பண்ணிட்டு வாங்க. முருகனும் அம்மனும் சேர்ந்த கோயிலா இருக்கிறது ரொம்ப விசேஷம். அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா இன்னும் விசேஷம் நல்லது. நீங்க செய்யக்கூடிய தானம் பண்ணும்போது நோயை பற்றி ரொம்ப படுத்து படிக்க இருப்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணலாம். ரத்த தானம் பண்ணலாம். உங்க ரத்தம் யாருக்காவது பொருந்துச்சுன்னா அவங்களுக்கு தானம் பண்ணலாம். இல்லைன்னா மற்றவங்க ரத்தத்தை கொடுக்குற அளவுக்கு உதவி பண்ணலாம். எங்க தேவைப்படுன்னு சொல்லி உதவி பண்ணலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம். இதெல்லாமே இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல விஷயமா நடக்க போகுது. அடுத்ததாக உங்களுக்கு பெண் வழி தொடர்பு மூலியமா ஒரு நன்மையும் நடக்கும், தீமையும் நடக்கும், ரெண்டுமே நடக்கும். நன்மையை எடுத்துங்க. தீமைக்கு வந்து ஏற்படாம மாதிரி இருந்தா உங்க குலதெய்வ இஷ்டதெய்வ வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதுல இருந்து விலகி வந்துடலாம். பெரிய மனித தொடர்பு இருக்கும், அது மூலியமா நல்லா நடக்க போகுது. அரசாங்க ஆதரவு கிடைக்கும், அவங்களோட உதவிகள் கண்டிப்பா கிடைக்க போகுது. எல்லாமே விருச்சிக ராசி கிடைக்க போகுது. இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும், தொழில் மாற்றம் கிடைக்கும், பெரும்பாலும் உத்தியோகம் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பிறந்தவங்களுக்கு உத்தியோகம் இல்லாத மாதிரி இருந்தா வேற வேலை, ஒரு வேலை இருந்து இன்னொரு வேலைக்கு வேலையை விட்டு வந்திருப்பாங்க. அவங்கள நீக்கியிருப்பாங்க, இல்லைன்னா இவங்கள வந்திருப்பாங்க, அவங்களுக்கு வேலை கிடைக்கும். இதெல்லாமே கண்டிப்பாக இந்த ஜூன் மாதத்துல நடக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொன்ன இந்த இறைப்பரிகாரம் தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ஜூன் மாத பயிற்சி உங்களுக்கு நன்மை தான் செய்யும்னு சொல்லி ஒரு விபரீத யோகத்தை கொடுத்து உங்கள் ராசியாதிபதி உங்களுக்கு வழி நடத்துவார்னு சொல்லி ஒரு புதுவித அனுபவத்தை நீங்கள் இந்த மாதத்திலே அனுபவிக்க போகிறீர்கள்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.